ஆண்டவன் மனுஷனுக்கு ரெண்டு வாயை கொடுத்துருக்கான். மேலே உள்ள வாயை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னு வைங்களேன், கீழே உள்ள வாயை எந்த சேதாரமும் இல்லாமல் சேஃப்டியாக இருக்கும். அதை விட்டு விட்டு மேலே உள்ள வாயை கண்ட்ரோல் இல்லாமல் கண்ட மேனிக்கு ஆட விட்டு அலைய விட்டு வேடிக்கை பார்த்தீங்க, கீழே உள்ள வாய் சீல் பிடிச்சி செப்டிக் ஆகிற அளவுக்கு ஆகிடும். நம்மளால் ஒரு பொசிஷனில் உட்கார முடியாது, படுக்க முடியாது, ரன்னா வேதனையாக இருக்கும். சீமான் அண்ணன் இந்த சீக்கிரட்டெல்லாம் தெரிஞ்சவர், அண்ணன் சீமான் இதிலெல்லாம் சிக்கவே மாட்டார் அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒன்றும் அதுக்கு விதிவிலக்கு இல்லைடா, நானும் அப்படித்தான். ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லை, அந்த வாயை கொடுத்து இந்த வாயை புண்ணாக்கிக்கிறதுன்ட்டு. அதுக்கு அப்படியே ஆப்டா அண்ணன் தான் இப்போதைக்கு மேட்ச் ஆகி கிடக்குறாப்புல. ஆனால் அண்ணனுக்கு செப்டிக் ஆகிருக்கா அப்படின்னா அண்ணனுக்கு செப்டிக்கெல்லாம் ஆகலை. ஏன்னா செப்டிக் டேங்குக்கு எப்படிப்பா செப்டிக் ஆகும்? அதுவும் சாதாரண செப்டிக் டேங்க் இல்லை அண்ணன், சகலகலா செப்டிக் டேங்கு எப்படியெல்லாம் எடுத்து அப்படியே திறந்து மூக்க பிடிக்கிற அளவுக்கு ஆக்கி விட்ருக்காருன்னா பாருங்களேன். அப்பையும் கேட்குறாங்க சில கேள்வியெல்லாம், மறந்துட்டு இருந்துட்டு எதையாவது பேசுகிறாரான்னு. மறக்கல, ஒரிஜினலே இதான்டா அப்படின்னு அத்தனை பேருக்கும் உரிச்சு காட்டியிருக்காப்புல அண்ணன். பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. அப்படி செப்டிக் டேங்க் சீமான் அண்ணன் என்னப்பா சொன்னாரு? சீமான் அண்ணன் ஓகே, அது என்ன செப்டிக் டேங்கு, இந்த அடமொழி அவசியம்தானா? செப்டிக் டேங்கு சீமான்னா அண்ணனை நீ கூப்பிடுவியா? நான் கூப்பிடல, ஊரே அப்படித்தான் கூப்பிடுது. ஏன்னா அண்ணன் பேசுறது ஒருவேளை நமக்கு மணக்க மணக்க இருந்துச்சு, கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அண்ணனை சாண்டில்வுட் சீமான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மணக்க மணக்க பேசுவார்ப்பா, காதுக்கு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். ஆனால் அண்ணன் பேசுகிறப்ப கொமட்டிக்கிட்டுல வருது. எதை கேட்டால், எதை பார்த்தா, எதை ஸ்மெல் பண்ணால் நமக்கு கொமட்டிக்கிட்டு வரும்? செப்டிக் டேங்க் மேட்ரை பார்த்தா நமக்கு கொமட்டிக்கிட்டு வரும். அப்போ அண்ணனுக்கு அதுக்கும் செட் ஆகுது, நல்லா இருக்குது, இப்படியே வச்சுக்கலாம் செப்டிக் டேங்க் சீமான். அது ஏன் அண்ணனை அந்த வார்த்தை அப்படி கொமட்டுற அளவுக்கு அண்ணன் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பேசியிருக்காரு, கரெக்டு தான். நல்லா பதார்த்தம் நிறைய ரெடி பண்ணி பல வகையான கூட்டு, கோ பொரியல், அவியல், பரட்டல் எல்லாத்தையும் வச்சு நடுவில் கொஞ்சோண்டு ஒரு அசிங்கத்தை வச்சா உங்கள் கண்ணுக்கு அந்த என்டையர் இதில் அதை ஒதுக்கி வச்சுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் பெருமையாக பாராட்டுவீங்களா, இல்லை அதை பற்றி மட்டும் பேசுவீங்களா?
இன்னைக்கு அப்படித்தான் தலையில் தூக்கி அதை அந்த மேட்டரை தூக்கி தலை அப்படியே உடம்பெல்லாம் பூசி இருக்கார் அண்ணன், பயங்கரம் அதைத்தான் பூசி இருக்கார். அப்புறம் அண்ணன்கிட்ட நமக்கு வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? என்ன பேசுனார்? ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அந்த அம்மாவை பற்றி அழகாக ஒரு விஷயத்த அண்ணன் எடுத்து சொல்லியிருக்கார், படுத்து சொல்லியிருக்கார். அப்படி வேணா வச்சுக்கலாம். இப்போது அடிக்கடி அண்ணன் சொல்லுவார், சீமான் அண்ணன் சொல்லுவார், அண்ணன் சீமா ஐயா எடப்பாடியாரை என் சித்தப்பா, என் அப்பா, வயசு வித்தியாசம்லாம் பார்க்காதீங்க, முறையெல்லாம் பார்க்காத, அதாவது ஒரு மரியாதை நிமித்தமாக. அதே மரியாதை நிமித்தமாக அப்படியே வச்சுக்கிட்டாலும் கூட, அது அண்ணன் சொன்ன அதே உறவு முறையில் வச்சுட்டாலும் கூட, அம்மா ஜெயலலிதா அண்ணன் சீமானுக்கு அப்பத்தா. கணக்கு கரெக்டு தானே, ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நானும் சொல்கிறேன். அந்த அப்பத்தாவை எந்த ஆங்கிளில் வச்சு அழகு பார்த்துருக்காருன்னு தெரியுமா? ரெண்டு திராவிட தலைவர்களுக்கு நடுவில் படுத்து கிடக்குறாங்கப்பா. இவ்வளவு இல்லை, இவ்வளவு ஒரு இந்த சிந்தனையை முதல்ல இந்த மகா சிந்தனை எப்படி அண்ணனுக்கு தோணுச்சு? எந்த ஆங்கிளில் உட்காந்து அண்ணன் இதை பார்த்தாரு? பீச்சில் எந்நேரம் இதே நினப்பாவே இருப்பாரோ? அப்பையும் வந்து கேட்குறாங்க, ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்களே இது? அதாவது அண்ணன் ஒரு வேளை கோபத்தில் ஒரு விரக்தியில் தன்னையும் அறியாமல் வார்த்தை வெளில வந்துருச்சோ அப்படின்றதுக்காக அண்ணன்கிட்ட கேட்குறாங்க, சார் என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க? ஆ வேறு எப்படி பேச சொல்கிற, தூக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லவா? புரட்சி தலைவி டாக்டர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இதய தெய்வம், அவர் தூக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டா ரெண்டு தலைவர்களுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன வார்த்தைகள் நம்மளால் நினச்சி கூட ஒன்றும் இல்லை. இதனால் வரைக்கும் ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு குரூப்பு பேசிக்கிட்டு இருப்பாங்க, மட்டமாக பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் ஒன்றும் சளைச்சவனடா, நான் அவங்களுக்கு கீழே நீ கேட்ப மாதிரினா நான் முள்ள மாதிரி, நீ தென்னை மாதிரினா நான் முடிச்ச விக்கி, அந்த ரேஞ்சுக்கு இறங்கி உனக்கு ஒன்று நான் சளைச்சவன் இல்லைடான்னு இறங்கி அடிச்சிருக்காரு. இதை எந்த விதத்தில் நீங்கள் வரவேற்பீங்க? எந்த விதத்தில் காது, அதான் ஒரு தொண்டை கழிச்சடையாக இருந்தால் அவனை கண்டிக்கலாம், தண்டிக்கலாம், சரி ரைட் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவனை கண்டிக்க வேண்டியவனே ஒரு கழிச்சடையாக இருந்தா அப்புறம் கீழே இருக்கிறவங்கள்ட்டலாம் அதை நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம்? இதனால் வரைக்கும் நிறைய மாட்டியிருக்காங்க அவங்களுக்கு கீழே உள்ளவங்க பேசி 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 இப்போ பேசுறது அதுக்கான அண்ணனே சொல்லியிருக்காரு, நான் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், முடிஞ்சால் என்னை அரசு. இப்போ அவருக்கு ஜெயிலுக்கு போகணும், எதையாச்சும் பண்ணி என்னைய தூக்கி உள்ளே போடு, உள்ளே போட்டு வாங்கியே ஆகணும். திடுதிருப்புன்னு எதுக்கு இந்த பக்கம் வந்து இழுக்கிறிய? இல்லை இப்படி பேசுறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு? உங்களை பார்த்து மறுபடியும் ஒவ்வொருத்தனும் இப்படி பேச ஆரம்பிச்சுட்டா, உங்களை பார்த்து ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சுட்டா உங்களுடைய நிலைமை என்ன?
அது ஒரு சமாதி. அந்த இடத்துக்கு போய் இது வரைக்கும் எவனுக்கு அது என்ன ஓயோ ரூமா என்ன? அண்ணனுக்கு அப்படித்தான் இருக்கும் போல. பணம் கூட பக்கத்தில் படுத்திருந்தா அதே நினப்பாத்தான் இருப்பீல்ல. இல்லை, நல்லா இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்றீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான அந்த அரிய சிந்தனைகள், இந்த சிந்தனையெல்லாம் உங்களை தவிர வேற ஒருத்தனுக்கும் உலகத்தில் தோணவே தோணாதுன்னு. ஏன் இந்த இந்த அளவுக்கு வந்து வெறுப்பு ஜெயலலிதா? அதான் அவருக்கு என்ன வெறுப்பு? ஐயா எடப்பாடியார் மேலே காமிக்கலாம், ஓட்டு போடாத மக்கள் மேலே காமிக்கலாம். இது நாள் வரைக்கும் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தார், எல்லாரையுமே திட்டிகிட்டு இருந்தார். இப்போ இந்த அளவுக்கு கீழே இறங்கி ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த அம்மா படுத்து கிடக்கு. உங்கள் அப்பத்தால் இப்படித்தான் பேசுவியானே நீ? இல்லை, ஒரு ஒரு பேசிக் ஒரு அதாவது அரசியல் நாகரீகன்றது வேற, ஒரு மனுஷனுக்கான அடிப்படை நாகரீகம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அடிப்படை நாகரீகம்னு இருக்குல்ல. இப்போ அந்நியாரை நீங்கள் கட்சிக்கு கூட்டிகிட்டு வரீங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு மேடைக்கு கூட்டிகிட்டு வரீங்க. மேடையில் பல பேருக்கு நடுவில் அந்நியார் உட்கார்ந்துருக்காங்க. இதே வாயி இதே மெத்தடில் இப்படியே பேசுவீங்களா? பேசுனா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்நியாரே வச்சுக்குவோம், வேற எங்கேயும் எக்ஸாம்பிளுக்கெலாம் போக வேண்டாம். அவங்களுக்கு இடையில அந்த இங்கே மட்டும் கண்ணியமாக இருக்கிறோன்னு சொல்கிறீங்கல்ல, இறந்து போய் அந்த இடத்த பல பேர் கோயிலாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு பின்னாடி எவ்வளவு வேணாலும் ஹிஸ்டாரிக்கல் இருக்கலாம். அவங்களையும் தானே அதை மானசீகமாக எவ்வளோ பேர் அங்கே உட்காந்து போனோன்னு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க தெரியுமா? அப்பேற்பட்ட தலைவர்களை ரொம்ப ஈஸியாக ஒரு செகண்டில் தட்டி விட்டு போயிட்டீங்கல்ல, அவ்வளோதானே உங்கள் தராதரம். இந்த மென்டாலிட்டியில் நீங்கள்லாம் மேலே ஏறி மக்களை ஆளணும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அண்ணே முதல்வர் ஆகிட்டாருப்பா. ஒரு எழுபத்தஞ்சு வயசில் எண்பது வயசில் அண்ணன் முதல்வர் ஆகிட்டார், செத்தும் போயிட்டார். அண்ணனை கொண்டு போயிட்டு அதே அண்ணா சமாதி, அந்த எம்ஜிஆர் சமாதி, இவங்களுக்கு சமாதிக்கு நடுவில் கீழே கால் நினச்சி பாருங்களேன் உங்களோட நிலைமைய. நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உங்கள் மன ஆறுதலுக்காக சொல்கிறேன். உங்களை என்ன பண்ணலாம், உங்களை என்ன பண்ணுவாங்க? இவ்வளவு நாகரீகம் தெரிஞ்ச, அதாவது த தமிழ் குடி, மூத்த குடி, சரியான குடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி சொல்லி சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி தான் ஒவ்வொருத்தனையும் எவ்வளவு கேவலமான சிந்தனைகளை உள்ளுக்குள்ள வரையும் விதைச்சிருப்பீங்கன்றது இப்போ புரியுது. அவன் ஒரு பிரச்சனையை கேட்க வரான், ஏங்க இந்த பேரை யூஸ் பண்ணுறாங்களே, இந்த பேர் சரியா தப்பா?
இது ரொம்ப தப்பாக இருக்குங்க அப்படின்னு சொன்னாலே, அது என்னடா பெரிய தப்பு, இப்போ நான் பண்ணுறேன் பாரு, என்னைய விடவாடா இதெல்லாம் அண்ணனை எடுத்து போட்டு அத்தாடி அதை விட்டுட்டு இதை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இப்படித்தான் நீங்கள் அரசியல் பண்ணணுமானே இறங்கி. அண்ணனுக்கு இருந்த ஒரே ஒரு கடுப்பு, அதிமுக காரங்க ஓட்டு போடல போடலை போடல. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள உங்களுக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்குது? அப்போ அங்கே ஓட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா தவிர மற்ற எவனுமே ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எவனும் கட்சியை நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? போட்டியே இல்லாமல் தேர்வாயிரணும்னு விரும்புறீங்களா? இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் தோத்தமே ஒரு வரத்து இது நாள் வரைக்கும் நீங்கள் இறங்கி நின்று ஜெயி, அதாவது எவ்வளோக்கு இப்படி பேசிக்கிட்டே இருங்க, போக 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 ஒரு லெவலுக்கு போனது மறுபடியும் இறக்கி விட்டுருவாங்க பட்டுன்னு. ஒரு சின்ன ஒரு பை ஒரு சின்ன பையனுக்கு தெரியும் சார், ஒரு பதினஞ்சாவது இப்போ ஒரு பதினஞ்சு வயசு ஒரு பதினேழு வயசில் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த வயசில் இருக்கவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு இருக்கிற அந்த அறிவு உங்களுக்கு ஏன் இல்லாமல் போச்சு? அவ்வளோ சீக்கிரம் இந்த வாய் எப்படி, இதே வாய் தான் நான் அம்மாவுக்காக ஓட்டு கேட்டேன், கலைஞருக்காக ஓட்டு கேட்டேன், எனக்கு கலைஞரை ரொம்ப பிடிக்கும், எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்காக நான் இறங்கி பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கேன் கடைசி நேரம் வரைக்கும். இதே வாய் தானே அன்னைக்கு பேசுன அந்த வாய் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுதுன்னா அதுக்கு காரணம் நீ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுவியா என்ன? ஒரே முடிவு ஒரே ஸ்டாண்டு உனக்கு எடுக்கவே தெரியாதா? நிலைமைக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு பேர் மாமாம்பாங்க. அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் அந்தந்த இது வளைஞ்சு நெளிஞ்சு போகிறது, அதுக்கு பேரே வந்து அதை சொன்னா ரொம்ப கொச்சையாக போயிடும். அந்த அளவுக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறீங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தனும் நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ரூமுக்கு போகிறதுக்குள்ள ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு பெரிய மனுஷன் உட்காந்துருப்ப, அந்த பெரிய மனுஷன் மனசு கோணாமல் நடந்துக்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமா? அப்புறம் வெளியில் வந்து உட்காந்துட்டு எல்லாரும் பண்ண நீ தானே போன அந்த இடத்துல நீங்கள் போனீங்களா இல்லையா? போனீங்கல்ல. அப்போ அந்த விசுவாசத்தை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? நன்றி ஜஸ்ட் ஒரு பேசிக் மேனர்ஸ். அந்த இடத்த உங்களால் எடுத்து கொடுக்க முடியலைன்னா, அதை உங்களால் இழுத்து பிடிக்க முடியலன்னா, உங்களால் ஒரு ட்ராக்கில் ஒழுங்காக ட்ராவல் பண்ண முடியலைன்னா, நீ எல்லாம் என்ன தலைவன் என்ன தலைவன்? அதை இவங்களை திட்டி நீ ஓட்டு வாங்கணும் அப் அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. இப்படித்தான் பாப்புலர் ஆகி அண்ணன் அண்ணாமலை அண்ணனோட அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை அப்படியே அண்ணன் பிரிண்ட்டு போட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதுதான் நமக்கு. ஆனால் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி அண்ணன் ஆனாரோ அதுக்கப்புறம் வளர், அதாவது மேபி நீங்கள் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருக்குது இன்னமும் நம்புகிறாங்க சில பேர்.
ஆனால் அவங்க நினச்சி பாருங்க, உங்கள் அங்கே பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் அவங்க செஞ்சு வச்சு அவங்கள எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லை, அவங்களால பயனடைஞ்சாலும் அவங்க ஒவ்வொருத்தங்களையும் பேசுகிறதுக்கு சமானம். எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. எப்பேற்பட்ட மனசு உள்ளுக்குள்ள. ஆனால் உங்கள் கூட கூட்டணி வைக்கிறதா இருந்தாங்க. ஆனால் இவங்கள வந்து நம்பவும் முடியாது. திடீர்னு வந்து நாளைக்கு தம்பி தெரியாமல் சொல்லிட்டா அவள் யார் எனக்கு புள்ள மாதிரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாலே ஏற்றுக்குவாங்க. என்ன வேணாலும் நடந்துக்கிட்டோம். அண்ணன் இந்த பேச்சு பேசுனது, நீங்கள் திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், பாஜகவாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் பேசின இந்த பேச்சை உங்களால் ஏற்றுக்க முடியுமா? அவர் இன்னைக்கு இந்த இடத்துல சொல்கிறது எல்லா இடத்துலையும் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் பொருந்தும். அவர் எல்லாரையும் மீன் பண்ணி தான் சொல்லியிருக்கார். சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.